வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது இரு ஆண்டுகளுக்கும் குறைவாக தண்டனை பெற்றவர் பதவியில் நீடிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்விகள் எழுந்துட்டுருக்கு. எந்த ஒரு சட்டப்பிரிவின் கீழ் senthilbalaji தகுதி இழப்பு ஆகிறார் என அவரை அமைச்சராக நியமித்த தமிழக அரசின் அரசாணையை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த senthilbalaji அவர்கள் நீதிமன்ற காவலில் உள்ள senthilbalaji வசம் இருந்து துறைகள் ரீதியாக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, முத்துசாமி ஆகியோருக்கு ஒதுக்கப்பட்டன. senthilbalaji இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர ஆளுநர் அவர்கள் அனுமதி மறுத்த நிலையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் நீடிப்பார் என கடந்த ஜூன் பதினாறாம் தேதி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. இந்த அரசாணையை ரத்து செய்ய கோரி வழக்கறிஞர்களும் தேசிய மக்கள் கட்சியின் தலைவருமான எம் எல் ரவி மனு தாக்கல் செஞ்சிருந்தார். அதேபோல் senthilbalaji எந்த தகுதியின் அடிப்படையில் அமைச்சராக நீடிக்கிறார் என விளக்கம் கேட்க உத்தரவிடக் கோரி இந்த அமலாக்கத்துறையை சேர்ந்த எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அதிமுக முன்னாள் எம்பி ஜே ஜெயவர்தன் ஆகிய ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா ரிட் மனுக்களை வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செஞ்சுருந்தாங்க. ஸோ மேலும் senthilbalaji அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதாக ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலையில் உத்தரவு பிறப்பித்த ஆளுநர் அவர்கள் அடுத்த சில மணி நேரங்களில் அந்த உத்தரவை நிறுத்தி வைக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. ஸோ மற்றொரு வழக்கையும் வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செய்திருக்கிறார். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காவலில் இருந்தாலே இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி எஸ் வி கங்காபூர்வாலா, நீதிபதி ஆதி கேசவலா ஆகியோர் அடங்கிய அமர்வில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜெயவர்தன் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி senthilbalaji இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிக்கும் அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா இழந்து விட்டார். ஸோ அரசு ஊழியர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் காவலில் இருந்தாலே அவர்கள் பதவியில் நீட்டிக்கும் தகுதியை இழந்து விடுகின்றனர். ஒரு மாதத்துக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா காவலில் உள்ள senthilbalajiயை இலாக்கா இல்லாத அமைச்சராக எப்படி நீடிக்க முடியும் என வாதமிட்டார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி கங்கர்பூவா கங்கா பூர்வாலா வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவாக தண்டனை பெற்றவர் பதவியில் நீடிக்கலாம் என்றபோது எந்த சட்டப்பிரிவின் கீழ் senthilbalajiக்கு தகுதி இழப்பு ஆகிறார் என கேள்விகள் எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி எம்எல் எம்எல்ஏவாக அவர் நீடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பதிலளித்தார். ஆனால் எந்த துறையும் இல்லாமல் அமைச்சராக நீடிக்க முடியாது ம அப்படின்ற மாதிரி மணிஷ் சிசோடியா, சத்யேந்திரா ஜெயின் ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்களாக நீடிக்கவில்லை. சிறையில் இருப்பவர்கள் அமைச்சராக நீடிக்க தகுதிகளை இல்லை அப்படின்ற மாதிரி முறையிட்டாங்க. ஸோ இது போன்ற வழக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த நீதிமன்றத்திலும் விசாரிக்கப்படவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீதிமன்றத்திற்கு அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூன்று ஆளுநருக்கு வழங்கியுள்ள அதிகாரத்தின்படி செந்தில் பாலாஜியை பதவியிலிருந்து நீடிப்பதை ஏற்க முடியாது என ஆளுநர் கூறியிருக்கிறார். அமைச்சராக நீடிக்க தகுதி இல்லை என அறிவிக்க நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. ஸோ வழக்கு விசாரணையில் அவர் தலையிட வாய்ப்புள்ளது என்ற அச்சம் உள்ளதால் முதல்வரே அவரை வந்து பார்த்திங்கன்னா பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என ஜெயவர்தன் தரப்பில் வாதிட வாதிடப்பட்டது. ஸோ எம்எல் எம்எல் ரவி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆஜரான இந்த வழக்கறிஞர் சக்திவேல் வந்து செந்தில் பாலாஜியை நீக்கிய உத்தரவை வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் நிறுத்தி வைக்க முடிய முடியாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா வாதமிடுறாங்க. ஸோ நீக்கத்துக்கும் அதை நிறுத்தி வைப்பதற்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர் எந்த பதவியிலும் இல்லை, அவர் மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படவில்லை என வாதமிட்டார். இதை படிக்க படிக்க மழை வேண்டி பிரார்த்தனை செய்தால் மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழிக்கு ஏற்ப தான் இந்த ஒரு சர்ச்சையானது வெடித்து கொண்டே இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் செந்தில் பாலாஜியின் வழக்கில் என்ன நடக்க போகுது அப்படின்றது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.